கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 12வது சங்கீதம் 5வது வசனம். ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் எளிய ஏழைகள், கைவிடப்பட்டவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் மேலே கர்த்தரின் அன்பை இந்த இடத்தில் பார்க்கிறோம். யார் யார் எல்லாம் அப்படிப்பட்டவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்கினார்களோ அவர்களை குறித்தும் இந்த இடத்துல பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவருடைய அன்பு எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டதான மக்கள் மேல் அதிக அதிகமாகவே இருக்கிறது என்பதற்கு இந்த வார்த்தையும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஆகவே அந்த ஏழை எளியவர்கள் பட்ட கஷ்டத்தில் அவங்க விடக்கூடிய புலம்பல், அந்த பெருமூச்சை ஆண்டவர் கேட்டு இப்பொழுதே நான் எழுந்து வருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி யார் யாரெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாக்குனாங்களோ அவங்க கண்கள் காணத்தக்கதாக இவர்களை பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில வச்சு அவங்களை உயர்த்த போகிறேன் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவஜனமே, உங்கள் வாழ்விலே ஏதோ ஒரு விதங்களிலே உங்களை காட்டிலும் மேலானவர்களுடைய நெருக்கத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கலாம். சிலர் நன்மை செய்ய போய் நீங்கள் உங்கள் பணத்தை, காசை, பொருளை, இடத்தை, நகையை இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை செய்ய போய் கூட நீங்கள் இழந்திருக்கலாம். நன்மையை வாங்கினவங்க உங்களை அப்படியே ஏமாற்றி உங்களுக்கு எதிராக புறப்படலாம். இப்படி பல்வேறு விதங்களிலே நீங்கள் இழந்த இழப்பு நிமித்தம் உங்களுக்கு வந்த கண்ணீர், உங்களுக்கு வந்த பெருமூச்சு, உங்களுக்கு வந்ததான அந்த சொல்ல முடியாத மனபார துயரம், இதை எல்லாவற்றையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார். இனியும் பொறுக்க அவரால் முடியவில்லை. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ ஜனமே, உங்களுக்கு ஒரு நீதியை செய்ய, உங்களுக்கு சரியான காரியத்தை செய்து உங்கள் வாழ்விலே ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்புமுனை உண்டாக்க, அடுத்த எல்லைக்குள்ள கொண்டு போக ஆண்டவர் எழும்பி விட்டார். உங்களை காப்பாற்றுவதற்கு அவருடைய கரம் தீவிரமாக உங்களுக்காக செயல்பட போகிறதை இனி காண்பீர்கள். அருமையானவர்களே, நீங்க ஏமாந்தவங்க ஏமாந்தவங்களாகவே இருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தருவார். நீங்க எதை எதையெல்லாம் இழந்து போனீங்களோ மீண்டும் நீதியின் தேவன் அதை உங்களுக்கு திரும்ப கொடுக்க, நீதியை நிலைநாட்ட, நியாயத்தை வெளிப்படுத்த அவர் எழும்புவாராம்.
எழும்பி வருகிறேன் என்று சொல்லிருக்கிறார். ஆகவே சொன்னவர் இனி தாமதிக்க மாட்டார். அப்படின்னா என்ன, உங்களுக்கு இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற செய்தி என்னன்னா, சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தீர்வை ஆண்டவர் உண்டாக்க போகிறார். அதை விரைவில் நீங்கள் பார்க்க போவீங்க. காலகாலமாக நீங்கள் வடித்த கண்ணீர் உங்கள் பெருமூச்சுக்கு நல்ல பதில் கிடைக்கிற ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது. ஆகவே பயப்படாதீங்க. நீங்கள் இழந்து போனது குறித்து குறித்து கவலைப்பட்டுட்டே இருக்கிறீங்களே, இந்த கவலை விட்டுருங்க. காரியம் தானாக உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களை கதற கதற வேதனைப்படுத்தினாங்களே, கண்ணீர் விட்டாங்களே, அவங்க கண்களுக்கு முன்பாக நீங்க உயர்த்தப்படுவதை அவர்கள் காண்பார்கள். ஐயோ, நான் இந்த மனுஷனுக்கு பண்ணின துரோகம் என்று சொல்லி அவர்கள் தான் புலம்புவார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நாள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் பயப்படாதீர்கள். கர்த்தருடைய சமூகத்தில் இந்த வார்த்தை கேட்டு நீங்கள் சந்தோஷப்படுங்கள். கர்த்தரை துதிங்க, உயர்த்துங்க. சீக்கிரத்தில் அந்த மகிழ்ச்சியோடு நீங்கள் கர்த்தரை ஆராதிக்க போறீங்க. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. காலகாலமாக ஏமாற்றப்பட்டு ஆண்டவரே பல விதத்தில் பாதிக்கப்பட்டு பெருமூச்சு விட்ட மக்களுக்கு இன்றைக்கு நீங்கள் கொடுத்த நல் வார்த்தைக்காக நன்றி அப்பா. இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் பூத்து குலுங்குகிற மகிழ்ச்சியின் அடையாளமாக அவங்களுக்கு ஆண்டவர் பல நன்மைகள் தேடி வரட்டும். நீங்கள் செய்ய நினைத்தது இனி தாமதிக்காது. நீங்கள் எழுந்துட்டீங்க. நியாயம் இந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கிடைக்க போகிறது. அதற்காக நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இது மீட்பின் நாள், விடுதலை நாள், வெற்றியின் நாள். சந்தோஷமாக இருங்கள்.